ஹாய் உறவுகளே, எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? மத்தியானம் சாப்பாடுலாம் முடிச்சிட்டீங்களா? நம்ம ஐடியில் பேசி போட்டு 2-3 நாள் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அதான் சின்னதாக அன்றைக்கி ஒரு வீடியோ. இன்றைக்கி நாங்கள் என்ன பண்ண போகிறோம்னு கேட்டிங்கன்னா, உட்காந்து திங்க போகிறோம். உங்களுக்கு திங்கிறத தவிர வேறு என்னம்மா வேலை பொழப்பு இருக்குன்னு கேட்காதீங்க. ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொன்று கிடைக்கும். பலாப்பழ சீசனுக்கு பலாப்பழம், மாம்பழ சீசனுக்கு மாம்பழம், நொங்கு சீசனுக்கு நொங்கு, இப்படி பழம் என்னது பனம்பழம் சீசனுக்கு பனம்பழம் அப்படிங்கிற மாதிரி எங்களுக்கு பலாப்பழ சீசன். நேற்று பகுதி பழத்தை முறிச்சு தின்னாச்சு. இன்னைக்கு பாதி பழம் தம்பியும் முத்து முறிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, அடுத்தவங்க பரம்பா இருந்தாலும் நம்ம திங்க வேண்டியதை பறிச்சாச்சு தின்றணும்.
அவங்க பரம்புல அனாதையா இருந்த பொருளுக்கு நம்ம ஆறுதல் கொடுத்துருக்கோமேனு பெருமைப்பட்டுக்கங்க. இங்க பாருங்க, அந்த தெரிகிற மரத்துல
இல்லங்க, அவங்க விட்டு மரமா இருந்தாலும் அந்த மரத்துல நம்ம போன் போட்டு கேட்டுட்டு தான் பறிச்சோம்.
ஆமா கண்டிப்பா.
எந்த விஷயத்தை சொன்னாலும் பிளான் பண்ணி பண்ணணும். நாளைக்கு எங்க அவங்க எண்ணி வச்சுட்டு போயிருந்தாங்கன்னா நாளைக்கு நம்ம மட்டும் வந்து கேட்பாங்கல்ல, என்னாச்சு நாங்க 6 பழம் எண்ணி வச்சிருந்தோம் 5 தான் இருக்குன்னு வந்து கேட்டுட்டாங்கன்னா அதுக்கு தான் போன் போட்டு என்ன ஒண்ணு ஒரு பழம் பறிச்சுக்கவான்னு கேட்டோம், 2 பழம் பறிச்சுக்கிட்டோம், அவ்வளவுதான் வித்தியாசம்.
இல்ல அவங்க சொன்னாங்க, எத்தனை பழம் வேணாலும் நீங்க பறிச்சு சாப்பிட்டுக்கோங்க, உங்களால முடிஞ்சதை பறிச்சு சாப்பிடுங்க,
மரத்தை கூட வெட்டி கீழே போட்டு
வேஸ்டா தானே போகுதுன்னு சொன்னாங்க. என்ன தம்பி, தம்பிக்கு ஊர்ல பலாப்பழம் கிடைக்கிறது கொஞ்சம் ரிஸ்க். ஹாய், சும்மா 4 வார்த்தை பேசுறியா?
இப்ப நான் என்ன சொல்றது?
என்ன சொல்லட்டும்?
ஆஹா.
ரொம்ப தம்பி சாதுன்னா நினைக்காதீங்க, நல்லா பேசுவாரு.
ம் ம்
இப்ப வீடியோ ஆன் பண்ணோன்னே என்ன பேசுறது எப்படி பேசுறதுன்னு தெரியாம முழிக்கிறாரு.
அது என்னமோ தெரியல, இந்த வீடியோ பார்த்தோன்னே நமக்கு பேச்சு வர மாட்டேங்குது, ஒண்ணும் வர மாட்டேங்குது.
ம்
பேச்சு வர அப்படி தயங்க கூடாது. எதுக்கு இருக்கிறது நம்ம அங்காளி பங்காளி அண்ணன் தம்பின்னு நினைச்சிட்டாலே தன்னால பேச்சு வந்துட போகுது.
நல்லா பின்ன இப்ப
அல்ல அப்படின்ன
நான் ஊருக்கு போனதே நீ என்னென்ன கேள்வி நீ சிரிக்கிறாயன்னு நான் உனக்கு போன் அடிச்சு சொல்றேன், சரியா?
பாரு அக்கா,
சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு அப்படித்தானே வரும்.
உனக்கு என்னப்பா நீ இங்க இருந்து சொல்ற, நான் தான் அங்க போகணும்.
உனக்கு என்ன பாடி லூசு, நீ என்ன வேணாலும் சொல்லுவ,
அப்படி எதுக்குப்பா சிரிக்க போறாங்க?
அந்த மாதிரிதான் சொல்றாப்ல பாலா.
நம்ம நல்லது தானே எடுத்து சொன்ன ஆளுகளுக்கு நல்லா சிரிக்க வச்சிருக்கோம்.
ம் ம்
கவலையில இருந்தவங்கள நிறைய பேரை சிரிக்க வச்சிருக்கோம். என்ன கதகளி ஆடுற?
இல்ல அப்படி கிடைச்சா கையில தேய்ச்சிட்டு பாலா, நீ இப்ப இழுத்துக்கிட்டே போனீங்கன்னாக்கா நெஞ்சு எரிஞ்சு போயிடும்.
வாங்க எல்லாரும் பலாப்பழம் சாப்பிடலான்னு கூப்பிடுங்க.
கூப்பிட்டா வரமாட்டாங்க, அதனாலதான் கூப்பிடல. இல்லாட்டி கூப்பிட்டுருப்பேன். நம்ம என்ன இங்க கூப்பிட்டு என்ன பண்றது, நேர்ல வரும்போது கொடுத்துக்கோமேனு விட்டுட்டேன்.
பாதி பழம் தான் இருக்கு, யாரும் கிட்ட இருந்து வந்துட்டாங்கன்னா போச்சு.
அப்படியே கொஞ்ச நேரம்.
ஆமா, உனக்கு பத்தாது.
இல்ல மரம் இருக்கு பக்கத்துல, பழம் சிறுசா
யாரு ஏறுறது, யாரு ஏறுறது?
ஆமா, நீ ஊருக்கு போறவங்களுக்கு முடிஞ்சா இன்னொரு 5-6 பறிச்சு வச்சுக்கிட்டாலும் பரவாயில்லன்னு
நான் என்ன சொல்றேன், நம்பி இருக்கும்போதே மரத்தை வெட்டி கீழே போட்டுட்டீங்கன்னா பறிக்கிறது நம்ம பறிச்சுக்குவோம்.
Right right. நான் என் முகம் தெரியாம அவங்கள மட்டும் தான் காமிச்சுக்கிட்டு இருக்கேன் அவங்க பேசும்போது, அதனால எதுவும் நினைச்சுக்காதீங்க.
உட்காந்துரு.
உட்காந்துறவா?
ஆமா உட்காரு.
இந்தாதான் உனக்கு பிச்சு போட்டான்ல, அங்கிட்டு உட்கார வேண்டியானா அப்படியே.
ஆமா
இருங்க இருங்க, நான்
ஹாய்.
வாங்க எல்லாரும் பலாப்பழம் சாப்பிடலாம். ரொம்ப ஈஸியான விலையில மலிவான இடத்துல கிடைக்குது. ஆனா கேரளாவில் இருக்குது.
ஏய், வியாபாரம் பார்க்க கூப்பிட்டாங்க.
ஏன்
போட்டு இங்க வாங்க போட்டு எல்லாரும் சேர்ந்து போட்டு எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவோம்னு போட்டு வச்சா இது சம்மணம் போட்டு உட்காந்துக்கிட்டு இப்படி தின்னுக்கிட்டு இருக்கிறாங்க.
அக்கா பிரிச்சு போடுக்கா, பிரிச்சு போட்டு அதுக்கப்புறம் எல்லாம் சேர்ந்து திம்பாங்க. நல்லாதான். நீ மட்டும் நிக்கலாம்னு பிளான் பண்றியா?
நாம போட போட ஒண்ணுத்தையுமே காணோம்.
என்ன
அரை சட்டி இருந்துச்சு, சட்டி கூட
வச்சு தின்னுங்க எல்லாரும் சேர்ந்து.
பாபா நீங்களும் தானா?
ஐயோ கடவுளே,
ஆ மொத்தம் நான் மட்டும்தான் திங்கிறேன், நானும் என் பிள்ளையும்.
பாவம் ஒரு ஜீவன், ரெண்டு ஜீவன் பின்னாடி உட்காந்துருக்கு. அவங்க வந்து பலாப்பழம் சாப்பிடக்கூடாதான். நாங்க கொடுத்தோம், அவங்க வேணான்ட்டாங்க. அப்ப எங்க மேல பொல்லாப்பு கிடையாதுங்க, பாத்துக்கங்க.
ஏங்க நான் தெரியாம கேக்குறேன், கமெண்ட்ல சொல்லுங்க. குழந்தை பிறந்தது 7 மாசம் ஆச்சு. 7 மாசத்துலயுமா ஒரு சொல்ல கூட பலாப்பழம் சாப்பிடக்கூடாதுன்னு இருக்கு. வாசமே பிடிக்க கூடாதான், வாசம் பிடிச்சா பிள்ளைக்கு ஆகாதுன்னு சொல்லி என் தம்பி என்னை பயமுறுத்திக்கிட்டு இருக்கான்.
இத இப்ப நீ வந்துட்டு என்னன்னா, இப்ப இவங்க குடுக்கலன்னு வச்சுக்கோங்க, இப்ப இந்த வீடியோ போடலாட்டி கொடுத்துருந்தா கூட ஒண்ணும் தெரிஞ்சிருக்காது. இப்ப வீடியோ போட்டுட்டு நாளைக்கு அதவா பாலா அவங்க அம்மா வீடியோ பார்த்துட்டு அந்த குந்தாணி சொன்னா நீ எதுக்கு வாங்கி தின்னுட்டு வந்த அப்படின்னு.
அது எரும மாடு என்ன வேணாலும் தின்னாலும் செரிச்சிருது அப்படின்னு கூட சொன்னாலும் சொல்லுவாங்க எங்க அம்மா.
அதுதான். ஆமா, நீ சொல்ற மாதிரி உனக்கு ஒண்ணும் பண்ணலன்னா அடுத்த ஆளுக்கு ஏதாவது பண்ணுச்சுன்னா என்ன பண்ணுவ?
ஆனா என்ன நான் தின்றுருக்கேன். எப்படின்னா தம்பிக்கு 1 மாசம் இருக்கும்போது நான் பலாப்பழம் மாம்பழம் எல்லாமே தின்னேன். ஆனா நான் கேரளாவில தான் இருந்தேன், எதையுமே வாய் அடைக்க கிடையாது.
கேரளாவுல ஒரு விஷயம் இருக்கு. என்னன்னா, குழந்தை பிறந்தோன்னா அந்த ஒரு மாசத்திலேயே இந்த மாந்தம் அது இதுன்னு ஆகாதுன்னு சொல்ற மாம்பழம் பலாப்பழம் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சம் திங்க சொல்லிடுவாங்க. அந்த ஒரு மாசத்துலயே அதெல்லாம் சேர்த்துருவாங்க. அப்போ பின்னாடி சாப்பிடும்போது எதுவும் ஆகாது அப்படின்றதுக்காக சாப்பிடுவாங்க. ஆனா நம்ம ஊர்ல வந்து அதை சாப்பிட விட மாட்டாங்க. ஏன்னா குழந்தைக்கு பிரச்சனை ஆகும் அப்படின்னு சொல்லி சாப்பிட விட மாட்டாங்க. எல்லாம் நன்மைக்காகத்தான் இருக்கும்.
பொம்பளை பிள்ளைனா கூட திங்கி சொல்லிடுவாங்க. ஆனா ஆம்பளை பிள்ளைனா சுத்தம் சொல்லக்கூடாது.
ஆமா, உடனே
ஏன் அப்படி?
அது ஆம்பளை பிள்ளைல
காமிச்சிருவான்.
தெரியல என்னன்னு தெரியலங்க. ஆனா நான் 1 மாசத்துக்கு முன்னாடியும் சேர்த்தேன், 1 மாசத்துக்கு அப்புறமும் சேர்த்தேன். ஏன்னு கேட்டா முருங்கைக்கீரை எல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நான் குழந்தை பெற்ற 5 நாளே முருங்கைக்கீரை தான் தின்னேன். உங்களுக்கு சிசரியனா இருந்துச்சு, எனக்கு எந்த பிரச்சனையும் பண்ணல. வீட்டுக்கு வந்து நான் சமைக்க ஆரம்பிக்கும் போது அந்த பணம் என்ன சொல்லுவாங்க, பூசணிக்காய் இலை குழம்பு வச்சு சாப்பிட்ருக்கேன், முருங்கைக்கீரை பொரியல் பண்ணி சாப்பிட்ருக்கேன். முருங்கைக்கீரை சாப்பிட்டா பால் ஊறுன்னு சொன்னனால முருங்கைக்கீரை தான் நான் மேக்சிமம் அதிகமா சாப்பிட்டேன்.
இங்க இருமா, நீ எல்லாத்தையும் சாப்பிட்ட சாப்பிட்டேன்னு சொல்லி சொல்லி ஒன்னையோட
தேங்காய் திருகி போட்டு
ஆமா.
நிறுத்திக்க. நீ என்ன தேய்ச்சி சாப்பிட சொல்லிட்டு அவங்க யாராச்சும் ஏதாச்சும் ஒண்ணு பண்ணி தேவையில்லாத வேலை வந்துச்சுன்னா.
இல்ல இல்ல நான் சொன்னா நீங்க கேட்க போறது கிடையாது. இருந்தாலும் நான் செஞ்சதை மட்டும்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன் தவிர நீங்க அதை செய்யுங்கன்னு நான் பாயிண்ட் பண்ணலாங்க. நான் இதெல்லாம் சாப்பிட்டேன், என் பிள்ளைக்கும் எனக்கும் ஒண்ணும் ஆகல. நான் 40 வயசு ஆயிடுச்சு, நான் ஆரோக்கியமா தான் இருக்கிறேன். திருப்பி பால்
40 வயசுக்குலாம் ஒண்ணும் பண்ணாது, அடுத்த நாளே வேலையை காமிக்க ஆரம்பிச்சிடும்.
அப்பவே ஆமா, நான் என் பிள்ளைகளுக்கு நான் பலாப்பழம் சாப்பிட்டுமே ஒண்ணும் ஆகலைங்க.
ஆமா.
ஆனா பிள்ளைக்கு கொடுக்கல, நான் சாப்பிட்டேன். இன்னொன்னு முருங்கைக்கீரை சாப்பிடுங்க, பிள்ளைக்கு நல்லா அதா இருக்கும்னு சொன்னாங்க. நான் சாப்பிட்டேன், அப்பவும் பால் ஊறுச்சு. அது வேணா நான் எடுத்து சொல்றேன், நிஜமா இல்லையான்னு டாக்டர் யாராவது இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா ஓகே இருந்துச்சுன்னா நீங்க செஞ்சுக்கங்க. அது எனக்கு ஓகேயா இருந்துச்சு, அதை நான் சொல்றேன்.
அதனால வாடையே பிடிக்க கூடாதுன்னு சொல்றாங்களே, அதை என்னால ஏத்துக்க முடியலையேங்கிறேன்.
இப்ப நீங்க டிப்ஸ் சொல்லத்தான் நீங்க வீடியோ ஆன் பண்ணீங்களா இல்ல நான் தெரியாம கேக்குறேன்.
என் தம்பிதான் இப்படி சொல்லிக்கிட்டு இருக்காப்புல, எனக்கு பயம் வருது.
ம்.
ஒரு சொலை கூட கொடுக்க விட மாட்டேங்கிறேன் அந்த பிள்ளைக்கு.
சரி, அந்த டிப்ஸ் போட்டும் வேற ஏதாச்சும் சொல்லுங்க. இப்போ பலாப்பழம் நீங்க சாப்பிட வாங்க. ஏன்னா பலாப்பழம் சீசன் முடியறதுக்குள்ளே நீங்க வந்துருங்க. பலாப்பழம் சீசன் முடிஞ்சுட்டாக்க அப்புறம் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு நாங்க வந்து பலாப்பழம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆமா, வயநாடு வரையில முன்னாடியே சொல்லிடுவாங்க, மாமா அந்த மரத்துல ஏறி பறிச்சு வச்சிருப்பாங்க.
நான் ஏற மாட்டேன், நான் ஏறிக்கிற மாட்டேன்.
ஆமா,
அப்போ பாலா
அது இங்க பாருங்க, நீங்க வாங்க, மரம் எங்கோட்டு கிடையாது, இடம் எங்கோட்டு கிடையாது. வீட்டுக்காரன்ட்ட கேட்கணும், கேட்டுட்டு அவங்க கொடுத்தா நம்ம வாங்கிக்கலாம்.
ஆமா
முடிச்சு.
அப்படி இல்லைன்னா நீங்க வரையில வாங்கிட்டு வந்துருங்க.
பாப்பா வெட்டி சாப்பிடுவோம். வரும்போது வாங்கிட்டு வாங்க, எல்லாரும் சேர்ந்து வெட்டி வேணா சாப்பிடுவோம். ஏன்னா இங்க சீசன் டயத்துல நீங்க வந்தா பிரச்சனை இல்லை. சீசன் இல்லாத டயத்துல வந்துட்டு பலாப்பழம் எங்க நீங்க சொன்னீங்களே, வீடியோ ஆதாரப்பூர்வமா இருக்கு, நீங்க வர சொன்னீங்க, வந்தா பலாப்பழம் தர்றேன்னு சொன்னீங்கன்னு நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதுக்காகத்தான் முன்னெச்சரிக்கையா சொல்லியாச்சு.
ஆமா சரி, நாங்க எதுவும் பேசின விதத்தா இல்ல உங்களுக்கு மன வருத்தத்தையும் கொஞ்சம் கஷ்டத்தையும்.
அதாவது பொதுவாவே இந்த டிஸ்க்ளைமர் அப்படின்னு வீடியோக்கு முன்னாடி தான் போடுவாங்க. ஆனா நாங்க மட்டும் என்னன்னா பேசுறதெல்லாம் பேசிவிடுவோம். பேசிவிட்டு வீடியோ இடையில நாங்க சொல்லிடுவோம் கடைசியில என்னன்னா டிஸ்க்ளைமர்.
ஆமா, நான் சொன்னதுல ஏதாவது ஒண்ணு சும்மாவே என்னை சங்கு வச்சு ஊதுற மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்புறம் இதுல வேற நான் வேண்டாத சொல்லிவிட்டேன்னு சொல்லி அதை புடிச்சு டிடின் டிடி டிடின் டிடின்னு எடிட் பண்ணி போட்டுற கூடாதுல்ல. அதுக்காக தான் நான் உண்மையை சொல்றேன். நாங்க பேசின வார்த்தைகள் சில வார்த்தைகள் உங்களுக்கு கஷ்டமாகவும்
வருத்தமாகும்.
காயப்படுத்தும் விதத்திலும் இருந்துச்சுனாக்கா மறந்துருங்க, மன்னிச்சிருங்க, அவ்வளவுதான்.
இருந்திருந்தா மன்னித்து ஆமா ஓகேங்க.
ஆமா, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்
நீங்க வாட்டு
பாய்ங்க.
சொல்லுங்க.
சங்கத்துல எதுவும் சொல்லி விட்டு போன் மேல போன் அடிச்சிடாம.
<laughs> பாய் சொல்லுவாரா?
பாய் சொல்லுங்க.